சுண்டைக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்கள்: ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும், அனீமியாவை சரிசெய்யும், நீரிழிவை கட்டுக்குள் வைக்க உதவும், மாதவிடாயை சீர்படுத்தும், இதய ஆரோக்கியம், சிறுநீரகத்துக்கு பலம் சேர்க்கும், நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செய்யும்.
எக்கச்சக்கமான நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய இந்த பச்சை சுண்டைக்காயில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. ஆனால் நாம் வந்துட்டு இது ரொம்ப மலிவான விலையில் கிடைக்கிறனாலையோ இல்லை வீட்டுக்கு வீடு வாசலில் வந்துட்டு கொத்து கொத்தாக காய்ச்சி கீழே கொட்டுறனாலையோ நம்ம இதை மதிக்கிறதே கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள், அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு நாளாவது நம்ம இந்த சுண்டைக்காயில் ஏதோ ஒரு ரெசிபியை நம்ம சமைச்சு சாப்பிட்றோம் சாப்பிடணும். அப்போ தான் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சுத்தமாக சொல்லவே வேணாம், தொடவே மாட்டாங்க. அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை சுண்டைக்காயை இந்த எண்ணெயில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வதக்கிக்கிட்டே இருப்போம். சுருளை இந்த அளவுக்கு வ வதங்கிரும். வதங்கும் போதே கம கமன்னு வாசனையாக இருக்கும். எண்ணெய் இல்லாமல் அப்படியே ஒரு பவுலில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இதே எண்ணெயில் வெள்ளை உளுந்து ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, மல்லாட்டை பயிறு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில், ரொம்ப லைட்டாக, ரொம்பவும் கரிஞ்சிடாமல் ரொம்ப லைட்டான ப்ரௌன் கலரில் வந்ததும் இந்த அளவுக்கு வந்தால் போதுமானது. வறுக்கும் போதே கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக புளி, ஒரு தக்காளி பழம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம சட்னி வதக்கிறா போலயே நல்லா வதக்கி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை போட்டுக்கலாம். அதோடு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் இதோடய போட்டு சட்னி அரைக்கிறப்போல கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துரும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு உளுத்தம் பயிறு, காஞ்ச மிளகாலாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். சுண்டைக்காயை நீங்கள் அப்படியே சமைச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இட்லி, தோசை, நீங்கள் சட்னி எந்த வெரைட்டிஸ் வச்சாலும் குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் அப்படி தான். அதனால் நம்ம சுண்டைக்காயை இந்த மெத்தடில் நீங்கள் சட்னின்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது சுண்டைக்காய் சட்னி தானா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. சின்னதாக ஒரு டேஸ்ட்டு கூட உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. நம்ம எப்போவுமே கார சட்னி அரைக்கிறா போல தான் இருக்குமே. கசப்பு துவப்பு எதுவுமே இருக்காது. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. மல்லாட்டை பயிறு கடலை பருப்புலாம் போட்டிருக்கறனால டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த சுண்டைக்காய் வத்தல் சட்னி பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.